الحمد لله رب العالمين ونصلي ونسلم على رسول الكريم وعلى اله واصحابه اجمعين قال الله تعالى لا يكلف الله نفسا الا ما اتاها سيجعل الله بعد عسر يسرا انبانا سودر غلي ارمي شهود غلي تايم الله كرنين عليه رمضان نودي பெரும்பகுதி நாட்கள் நிறைவாகிவிட்டது இன்னும் கைவிட்டு எண்ணப்படுகிற நாட்கள் மச்சுமே மட்டுமே மிச்சம் இருக்கிறது வல்ல இது இதுபோன்ற பல ரமதான்களை இவாதத்துடன் கூடிய உணர்வு ஈமானோடு உணர்ந்து நல்லமல் செய்யக்கூடிய வாய்ப்போடு அல்லாஹ் நம் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் தந்து கொண்டே இருப்பானாக கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே இன்னைக்கு நிறைய அத்தியாயங்கள் ஓதப்பட்டது நீங்கள் கவனித்திருப்பீர்கள் அதில் இருபத்தி எட்டாவது ஜிசுவிலே சூரா தலாக் என்று ஒரு அத்தியாயம் இருக்கிறது அல்ல அதிலே ஒரு செய்தி சொல்கிறான் நம்ம எல்லாத்துக்கும் தேவையான செய்தி அது ஏன்னா ஏதோ ஒரு சில சிரமங்கள் நெருக்கடிகள் கஷ்டங்கள் கவலைகள் துன்பங்கள் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்த எல்லாருக்குமே துன்பம் துன்பமாகவே இருந்துருமா கஷ்டம் கஷ்டமாகவே இருந்துருமா பிரச்சனை பிரச்சனையாகவே இருக்கப்போதா கடைசி வரைய நாள் முடிச்சூடு நமக்கு தலைவழி தானா நெருக்கடி நீங்கவே நீங்காதா அப்படின்னா கிடையாது அல்ல ஆறுதலாக சொல்கிறான் உள்ளத்தோடு எல்லாம் ஆதாஹா எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அதனுடைய சக்திக்கு மேலே நம்ம சோதிக்க மாட்டோம் கஷ்டத்தை நம்ம கொடுத்தோம்னா சந்தோஷத்தை கொடுக்க போகிறோம்னு அர்த்தம் ஒரு கவலையை கொடுத்தோம்னா மிக விரைவிலே அவருக்கு மகிழ்ச்சியை தரப்போகிறோம் என்று அர்த்தம் ஒரு பிரச்சனையை கொடுக்குறோன்னா சீக்கிரமாட்டு அதுக்கு தீர்வை மட்டும் இல்லை ரெட்டிப்பான சந்தோஷத்தை தரப்போகிறோன்னு அர்த்தம் இதை உள்வாங்கிக்குங்க என்று ரொம்ப ஆறுதலாக நமக்கு சொல்லுகிறான் அன்பு சகோதரர்களே இன்னைக்கு கவலையோடு கஷ்டத்தோடு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஆறுதல் தரக்கூடிய வசனம் இது நபிகளின் காலத்தை நீங்கள் பாருங்கள் சஹாபாக்கருடைய வரலாற்றை வாசித்து பாருங்கள் எல்லாத்துக்கும் கஷ்டம் சிரமம் நெருக்கடி பிரச்சனை இருக்க தான் செஞ்சுது அது வாழ்க்கை முடிச்சுன்னு இல்லை ஒரு கட்டத்துக்கு பின்னாடி அப்படி டோட்டலாக மாறிச்சு முகமது ரசூல்லாவுடைய வாழ்க்கையின் மக்காவினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு நெருக்கடின்னு சொன்னால் நீங்கள் உள்வாங்கணும் மூணு வருஷம் ஷோபே அபித்தாரிகள் ரசூல்லாம உங்களுடைய குடும்பத்தார்களும் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டாங்க ஊர் விளக்கல்னால் எப்படி தெரியுமா பதினெட்டு பெட்டிக்கும் செய்தி செய்தி சொல்கிற செய்தி என்னென்னா இவங்களோட ஒட்டு இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஊர்வலக்கல் இல்லை தண்ணி கூட கொடுக்கக்கூடாது அவங்கள்ட்ட பேசக்கூடாது சாப்பாடு தரக்கூடாது எந்த கொடுக்கல் வாங்கலும் அவர்களோட எடுக்கக்கூடாது என்று முகமது ரசுல்லாவுடைய குடும்பத்தார்கள் மொத்தமுமாக மக்காவிலே ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள் நீங்கள் அந்த வரலாற்றை கண்டிப்பாக படிக்கணுங்க நபிகளுடைய வாழ்க்கையை எல்லாம் படிக்க வேண்டும் குறிப்பாக அந்த மூன்றாண்டு ஆண்டு காலம் அந்த குடும்பம் எவ்வளோ பெரிய நெருக்கடிக்கு உள்ளாச்சு அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக அல்லாஹுடைய சத்திய இஸ்லாத்தை எடுத்து சொல்கிறதுக்காக வந்த இறை தூதர் அவர்களுடைய குடும்பம் என்ன மாதிரிலாம் நெருக்கடி சந்தித்தது இலை தலைகளை சாப்பிட்டு தான் அவருடைய பசியை போக்கினார்கள் வெறும் பச்சை தண்ணியை குடிச்சு தான் பசியை போக்கினார்கள் சொல்ல போனால் சிறு குழந்தைகள் எல்லாம் அழுகுமா அந்த அழுகை குரல் மக்காவில் சுற்றி மலைகள் தான் இன்னைக்கு போனால் பார்க்கலாம் அந்த மலைகளில் அடித்து எதிர் அப்படியே அப்படியே உள்ளங்களையெல்லாம் கரைக்குமா ஏன் அழுகுங்க பசியால் பட்டுணியால் அழுகும் அந்த காட்சி எப்படிங்கிறத இன்றைக்கி பாருங்களேன் இன்றைக்கி பாருங்கள் கசால் சாப்பாடை கொண்டு வந்து அப்படியே லாரியில் வச்சுட்டு இருக்காங்க அந்த பிள்ளைங்க அழுதுகிட்டே ஓடுதுங்க ஒரு டப்பா ஒத்திக்கிட்டு ஒரு கொஞ்சோண்டு சாப்பாடு கிடச்சிடாதான் தண்ணி டேங்க் வந்து நிற்கிது சின்ன சின்ன பாத்தல்களை போட்டல்களை எடுத்துகிட்டு ஓடுதுங்க கொஞ்சோண்டு தண்ணி கிடச்சிடாதான் அன்பு சகோதரர்களே கொஞ்சோண்டு அம்மாவுடைய மார்புல பால் கிடச்சிடாதான்னு சொல்லி ஏங்கிச்சு முகமது ரசுல்லாவுடைய அந்த குடும்பத்தில் பிறந்த குழந்தைகள் எல்லாம் ஒட்டி போயிருந்தார்கள் உண்ணுவதற்கு குடிப்பதற்கு எதுவுமே இல்லாமல் மூன்று ஆண்டுகள் விலக்கி வைக்கப்பட்டாங்க கிடைச்சதை ஏதோ கொஞ்சம் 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 ஈரம் ஒட்டி கொண்டிருந்த மனிதர்களுடைய உள்ளம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தார்கள் அதை வைத்து மொத்த குடும்பம் கிடைத்தார்கள் இதுதான் மக்களை இது மட்டும் இல்லை நிறைய சொல்லலாம் மக்காவின் நிலை இதுவென்றால் அல்ல அப்படியே விட்டுட்டானா அந்த மக்களை என்ன செஞ்சால் என்ற ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை கொடுத்தான் அந்த ஊர் என்ன செஞ்சு இந்த ஊரை ஊற விட்டு ஒதுக்கி வச்சுது அந்த ஊர் என்ன மாதிரி செஞ்சிச்சு ஊரை விட்டு வெளியே வந்து இருந்துச்சு வாங்க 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 வீர ஊரை விட்டு வெளியே வந்துச்சுங்க மொத்த மதினா மக்களும் எல்லைக்கு வந்தார்கள் நபிகள் நாயகத்தை வரவேற்க நபிகள் நாயகம் செய்திகர வழியெல்லாம் தான் உள்ளே போகிறாங்க அவங்கள வரவேற்கிறதுக்காக வேண்டி மதினாவின் எல்லைக்கு வந்து சின்ன பிள்ளைகளெலாம் விட்டு அழகான கீதத்தை பாட வைத்து அழகான பைத்துகளை பாட வைத்து எல்லாரும் மகிழ்ச்சியாக இன்பமாக வசூருல்லாவை வரவேற்று கூட்டிகிட்டு போனாங்க பாருங்கள் நபியின் முந்திய வாழ்க்கை ஊர் விட்டு விளக்கல் நபியின் பிரிந்திய வாழ்க்கை ஊரை விட்டு வெளியே வந்து வரவேற்று கையை பிடிச்சி கூட்டு போனாங்க இதுதான் வாழ்க்கை கஷ்டம் சோகம் சிரமம்னா இருந்துகிட்டே இருக்காது நிச்சயம் அல்ல அதுலேருந்து ஒரு ஒரு படி மாற்றத்தை கொடுப்பான் புண்ணக் அழகான அத்தியாயம் இது சொல்ல இன்ஷிகாக்கி எல்லாம் சொல்கிறான் நீங்கள் ஒவ்வொரு நிலையாக கடந்து கடந்து போய் கொண்டே இருக்க வேண்டியதுதான் வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லை எதுவுமே முடி முடிஞ்சிருச்சு தான் இதே தான் இல்லை நம்ம இதிலேயே புழுங்கி சாக வேண்டியதுதான் என்பதெல்லாம் கிடையாது நீங்கள் அப்படி கடந்து கிராஸ் பண்ணி போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான் இப்படி இப்படியும் ஒரு நாள் அப்படியும் ஒரு நாள் இந்த மாதிரி நிலைமையோடு சில நாட்கள் அந்த மாதிரி நிலையமோடு ஒரு சில நாட்கள் செய்த உமரதில் தான் உடைய வாழ்க்கை எடுத்து பாருங்க உமரதியும் மக்கால் எவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான புள்ளி அப்படின்னா மொத்தமே ரசூலுல்லா மக்காவுக்கு நபியாக அனுப்பப்படும் பொழுது அந்த மக்கமா நகரிலே எழுத்தறிவு படைத்தவர்கள் அதாவது எழுத தெரியும் படிக்க தெரியும்ன்ற நபர்கள் வெறும் பதினெட்டு பேர் தான் எத்தனை பேருங்க மொத்த மக்காலையும் வெறும் பதினெட்டு பேர் அந்த பதினெட்டு பேரில் ஒரு ஆளும் செய்த உமரதிகள் தான் அது மட்டுமல்ல உமரதிகளாக உள்ளவர்கள் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே பல மொழிகளை கற்றிருந்த அறிஞர் பல மொழிகள் படித்த வித்தகர் ஏங்க ஒரு மொழி நமக்கு எக்ஸ்ட்ரா தெரிஞ்சிச்சுன்னா ஒரு ஆள் நம்ம கூட இருக்கிற மாதிரி எடுத்தோம் அப்படி தானே ஒரு மொழி தெரியலைன்னா எவ்வளோ பெரிய சிரமத்துக்கு உள்ளாகிறோம் பேச தெரில பதில் சொல்ல தெரில யாரையாவது கூட்டு என்ன சொல்கிறார் அவர் சொல்லுங்களேன் என்று கேட்குறோம் இல்லையா பதினெட்டு மொழிகள் படித்திருந்தார்கள் செய்த உமரதிகள் தான் அந்த காலத்திலேயே பல நாடுகளுக்கு தூதுவராக போயிட்டு வருவாங்க அந்த உமரளி இல்லாவை பார்த்து அவ அத்தா சொன்னாரு ஏ மனுஷனா நீனா ஒரு ஒட்டகத்தை கூட உனக்கு மேக்கை தெரியாதா திட்டினார் உமரளி இல்லா ஹிலாபத்துக்கு வந்த பின்னாடி அந்த அந்த பாதையை கிராஸ் பண்ணி போகும்போது நினைச்சாங்க எங்கள் அத்தா அங்கே என்னை திட்டிருக்காரு எப்படி திட்டினாரு ஒட்டகத்தை கூட மேக்கை தெரியாதா உனக்கு நீனா எப்படி வாழ்க்கையில் புழைக்க போற நீனா வாழ்க்கையில எப்படி முன்னேற போற என்னை அப்படி கரைச்சி கொட்டியிருக்கிறாள் ஆனால் அதுவே அப்படியா இருந்துச்சா கரைச்சி வாங்கிக்கிட்டே தான் அவர் காலம் முழுக்க இருந்தாரா கிடையாது எப்படி பெரிய மாற்றத்தை கொடுத்தார் என்றால் இஸ்லாமிய வரலாற்றிலே செய்த உமர்திகள் தான் ஏற்படுத்தியதை போன்று உண்டான மாற்றத்தை அப்படியே மெய்சிலிருந்து படிக்க வேண்டும் அந்த பக்கங்களை எல்லாம் அன்பான சகோதரர்களே உங்களிடத்தில் எங்கள் அன்பு சகோதரர்களாக நான் உங்களை வேண்டுகிறேன் நல்ல நூட்களை நல்ல வரலாறுகளை நம்முடைய முன்னோர்களின் செய்திகளை வாங்கி படிப்பதற்கு முயற்சியுங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கும் கொடுங்கள் அல்லாமா சிவனின் அம்மான் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அறிஞர் எழுதியிருக்கிறார் உமர் ஹப் ஹத்தாப் என்கின்ற நூல் நம்ம லைப்ரரியில் இருக்கிறது உமர் கத்தாப் அந்த புக்குக்கு பேரே உமர் கத்தாப் அதை படிச்சிங்கன்னா உமரளி இல்லாவுடைய வாழ்க்கையுடைய மொத்த பிக்சரும் உங்களுக்கு கிடைக்கும் எப்படி அவங்க அவங்க ஆட்சி செஞ்சுருக்காங்க என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுத்துருக்காங்க அப்படின்றத உமரளி அல்லாஹு வாழ்க்கையின் ஆரம்ப கட்டம் பாருங்க வாப்ப வீட்டில் மதிக்கலைங்க ஒரு வீட்டில் தந்தை மதிக்கலை அல்லது தந்தையை புள்ள மதிக்கலைன்னா எப்படி இருக்கும் சூழல் மனசு எப்படி இருக்கும் வீட்டில் ஒரு செய்யாவே ஒரு ஒரு வஸ்துவாவே அவரை கருதப்படலை ஒதுக்கி வச்ச மாதிரி உண்டான நிலைப்பாடில் இருந்தால் உமரதியல்ல அனுகூ வீட்டில் கவனிப்பில்லாத உமர்தான் உலகத்தில் கவனிக்கப்படுகிற உமராக மாறினார் உலக அரங்கிலே பேசுபொருளாக இருக்கக்கூடிய உமராக மாறினார் அவள் வாழ்க்கையில் இப்படியும் இருக்கும் அப்படியும் இருக்கும் ஆயிஷா செய்த ஆயிஷாரதிகளாகுத்தலானவர்கள் மீது இட்டுக்கட்டப்பட்டது பழி சுமத்துனாங்க ரொம்ப பெரிய வழி வேதனை கஷ்டம் இருத்தான் உண்மைதான் ஹசூருல்லாவுக்கும் அந்த கஷ்டம் நபீனுடைய குடும்பத்துக்கு கஷ்டம் சஹாபாக்களுக்கு கஷ்டம் ஒருபடி மேலே அன்னை ஆயிஷா அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டம் வழி அபுபக்கிரதிகள் இல்லாமல் தாங்கிக்க முடியல பெத்த பிள்ளைய ஒருத்தர் அவதூறு சொல்கிறாரு தப்பான ஒரு கருத்தில் பேசுகிறாரு எந்த பெத்த மனுஷன் தான் தாங்குவோம் தாங்காதில்ல எல்லாத்துக்கும் வருத்தம் ஆனால் அல்லா சொல்கிறான் ஆறுதல் சொல்கிறான் பாருங்கள் நீங்கள் இதை வந்து இதை வந்து நீங்கள் வந்து தீங்காக நினைக்காதீங்க இல்லை அல்ல இதில் உங்களுக்கு சில நன்மைகளை வச்சிருக்கான்றாங்கல்ல அல்லா நன்மைகளை வைத்திருக்கான்கிறாங்க என்னடா இது ஊரும் உலகமும் அவதூறாக பேசுகிறதுக்கான ஒரு நிலையில் ஏற்படுத்தி விட்டாங்க இவ்வளோ பெரிய கஷ்டம் எல்லாம் நன்மைன்னு சொல்கிறானு எப்படி ஆமாம் நன்மை தான் எப்படி நன்மை தெரியுமா அல்லாவுடைய ரசூல் காலத்திலேயே இந்த நிகழ்ச்சியை நடக்க வைத்து குரானிலே அல்லா பதிவு செய்து விட்டான் நீங்கள் உண்மை தூய்மையானவங்க நீங்கள் பரிசுத்தமானவங்கன்றதை வச்சுக்கோங்க நபியின் காலத்துக்கு பின்னாடி நடந்திருந்தால் அவங்க தூய்மைன்றதை நிரூபிச்சிருப்பாங்க ஆனாலும் குரான் இருக்காது எப்போ நபியினுடைய ஹயாத்து முடிஞ்சிருச்சோ எதுவும் முடிஞ்சு போச்சு குரானும் முடிஞ்சு போச்சு வகையும் முடிஞ்சு போச்சு அல்லா அந்த காலகட்டத்திலேயே இந்த நிகழ்ச்சியை நடக்க வைத்து அல்லாவின் விடத்திலிருந்து வகையை கொடுத்து இவங்க இந்த குற்றச்சாட்டுக்கு அப்பாற்பட்டவங்க இந்த பரிசுத்தமானவங்கன்றது அல்லா நிரூபித்து அத்தோடு அந்த செய்தி முடியலைங்க கையாமத்து வரை யாரெல்லாம் சூறா அன்னூர் என்ற அத்தியாயத்தை படிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் இந்த கிராஸ் பண்ணி போகும்போது எல்லாம் பரிசுத்தப்படுத்துன அன்னை ஆயிஷா அம்மா எப்போ வரையும் படிப்பாங்க கையாமத்து வரை படிப்பாருங்க அந்த பத்து வசனங்களும் கையாமத்து வரை இருக்கும் அந்த நிகழ்ச்சிகளும் இருக்கும் அல்லாஹினுடைய ஏற்பாடு இந்த மாதிரியான எதிரிகள் முனாஃபிக்கின்கள் ஆயிஷா அம்மா மீது சுமத்துனாங்க ஆனால் அல்லாஹூத்தலாம் மாற்றி கொடுத்தான் இப்போ இது ஒரு கயிறு தானே தான் ஆனாலும் தான் அல்லாஹ் கொடுத்த நனவு என்ன அல்லாஹ் கொடுத்த இன்பம் என்ன குரானியுடைய வசனத்தை கொடுத்து நீங்கள் எல்லாம் பரிஷுத்தமானவர்கள் என்பதை அல்லாஹ் நிரூபித்து காண்பித்தான் அபு ஹுதார் அதியு ரொம்ப பெரிய ஏழங்க ஏழ்மையான சஹாபி அபூ ஹுரே அதியியல்லு எந்த அளவுக்கு ஏழ்மை என்றால் சாப்பிட்றது கஞ்சி கிடையாது குடிக்கிறதுக்கு பால் கிடையாது பல நேரங்களில் மஸ்ஜித் நபையில் வாசலில் வந்து கை கட்டி நின்றுக்குவாங்க எதுக்கு நிற்பாங்க தெரியுமா கேட்க மாட்டாங்க தன்மானம் உண்டு யாராவது சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்கணும் நம்ம இல்லைன்னு சொல்லணும் சரி வாங்க எங்கள் வீட்டுக்கு போகலாம் சாப்பிட அப்படின்னு கூட்டிட்டு போகணுன்றது அவங்களுடைய நினைப்பு ஏன்னா சுஃபாவனுடைய தோழர்களை கட்டுப்பட்டவர் திண்ணை தோழர்களை கட்டுப்பட்டவர் செய்த அபோகோரியாதீங்க அவங்க இல்லைன்னா இன்றைக்கி ஹதீஸ் நமக்கு இல்லை எக்கச்சக்கமான அதீதை அறிவிப்பு செய்தவர் செய்த அபூகோரியாதீர்கள் தான் தான் பல சமயங்கள் நின்றுருக்காங்க வாசலில் வந்து நிற்பாங்க கேட்க மாட்டாங்க கேட்கறது தன்மான குறைவு தானே சுயமரியாதை இல்லை என்ற அர்த்தம் கேட்க மாட்டாங்க நிற்பாங்க யாராவது பார்த்து சாப்பிட்டீங்களான்னு கேட்டு அவங்களை அழைச்சிட்டு போகணும் இது சில பல சமயங்கள் நடந்திருக்கிறது இதுதான் அபு குரெராஜ் எல்லாருடைய வாழ்க்கையினுடைய முதல் பக்கம் அதே அபு குரேரா அவருடைய வாழ்க்கையின் பின்பக்கத்தை பாருங்கள் கூஃபா என்கின்ற மிகப்பெரிய நகரத்திற்கு ஆளுநராக அவர்கள் இருந்தார்கள் அந்த காலகட்டத்திலே மூக்கிலிருந்து வரக்கூடிய அந்த அசுத்தத்தை துடைப்பதற்கு ஒரு சின்ன கர்ச்சீஃப் வச்சுருந்தாங்களாம் சின்ன கர்ச்சீஃப் அதை வச்சு தொடக்கும் பொழுது அழுதுகிட்டே சொல்லுவாங்களா அபுஹுரைரா உனக்கு வந்த வாழ்க்கையை பற்றியா அபுஹுரைரா உனக்கு வந்த வாழ்க்கையை பற்றியா ஒரு காலத்தில் உனக்கு சாப்பாடு கிடையாது நீ நிப்ப பள்ளிவாசலுக்கு வெளியில கை கட்டி நிப்ப யாராவது சாப்பிடத்தை கூட்டு போகலாம் மாட்டாங்களான்னு சொல்லி இன்னைக்கு இந்த கூஃபா என்கின்ற மாகாணத்திற்கு ஆளுநர் தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்துக்கு தான் ஆளுநர் நீ பத்தியா கர்ச்சி போச்சு மூக்கெல்லாம் தொடக்கியப்பா நீக்கி மூக்கலாம் போச்சு மூக்கெல்லாம் தொடங்கினீங்களே அதற்கு அபூருக்க வந்து கேட்டாங்க அதீசம் வந்திருக்குது யாரை சொல்ல கல்யாணம் முடிக்கிறதுக்கு எனக்கு வசதி கிடையாது நான் உடைய ஏழை எனக்கு கல்யாணம் முடிக்கணும்னா மகறு கொடுக்க முடியாது எனவே என்னுடைய ஆண்மையை நான் இல்லாமல் ஆக்கி கொள்ளவா ஆண்மையை கட் பண்ணிக்கவா அதாவது என்ன அர்த்தம் ஆண்மையினுடைய உணர்வு வராமல் இருப்பதற்கு குடும்ப கட்டுப்பாடு நான் பண்ணிக்கணுமா அப்படின்னு கேட்குறாரு ஒரு ஆணாக இருந்து அதற்கு அபூர்வாக கேட்குறாங்க ரசூல் சொன்னாங்க எது எது நடந்தாலும் எப்படி செய்தாலும் அல்ல நாட்டம் நடக்க வேண்டும் என்று தான் நடக்க தான் செய்யும் பார்க்குறாங்களா இல்லை நிறைய பேர் இன்றைக்கி வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்ட பின்னாடியும் குழந்தை உண்டார காட்சிகளை பார்க்கத்தான் செய்கிறோம் எது நடக்க வேண்டும் என்று இருந்தால் அல்ல நடத்தி தான் காட்டுவான் என்று ரசூலாக சொல்லிட்டாங்க ஆனால் அபுகுறிதான் செய்யலை அப்படி கடைசியில் கல்யாணம் முடித்தாங்க குழந்தை குட்டிகளை பெற்றுக்கிட்டாங்க சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என்று வரலாறு சொல்கிறார் நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா நான் என்னுடைய குடும்ப கட்டுப்பாடு செய்து கொள்ளட்டுமா என்ற அளவிற்கு வறுமை கல்யாணம் முடிக்கிறதுக்கு காசு இல்லை ஆனால் அந்த அபு தான் கூஃபா மாநகரத்திற்கே மிகப்பெரிய ஆளுநராக பதவியில் இருக்கும்போது சொன்னாங்க உனக்கு அல்லாஹ் எப்படி ஒரு வாழ்வு கொடுக்காம பார்த்துருக்கியா எப்படி இருந்த நீ இப்போ அல்லாஹ் உன்னை எப்படி வச்சுருக்கான் என்றார்கள் செய்தன அபு ஹுரைராதிகளான ஹப்பாபிபின் அரத் ரதியை ஒவ்வொரு சஹாபினுடைய வரலாற்றையும் கடந்து போகலாம் ஹப்பாபிபின் அறத்ரதியல்லா உன் உம் அம்மார் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி ஹப்பாபிரதியாவை அப்படியே பழுக்க காய்த்து முதுகிலே அப்படியே இழுப்பான் அப்படி சத பிஞ்சுக்கிட்டு வரும் சதையெல்லாம் அப்படி பிஞ்சிக்கிட்டு வரும் அவங்களுடைய முதுகில் எப்போதுமே அந்த அடையாளம் இருந்தே வந்துச்சாமா அந்த கப்பா பிரதியில் தான் வாழ்க்கையின் பிற்பகுதியிலே சொன்னாங்களா என்ன மாதிரிலாம் அடிமையாக வாழ்ந்திருக்கேன் நான் என்னைய மாதிரி அடிமை உண்டா அந்த உண்மை அம்மா என்னை போட்டு என்னெல்லாம் பாடுபடுத்திருக்கு இதை பாருங்கள் என் வீட்டில் அந்த மூளையில் ஆயிரக்கணக்கான தீனாள்கள் கிடக்குது என் வீட்டில் அந்த மூளையில் ஆயிரக்கணக்கான தீ என்ன பண்ண முடியாத அளவிற்கு தீனார்கள் கொட்டி கிடக்கிறது ஆனால் ஒரு காலத்தில் நான் அடிமை என்னை போட்டு அப்படி வளைத்தார்கள் என்னை அப்படி வேதனைப்படுத்தினார்கள் இன்னும் அந்த வேதனையும் வழியும் என் உடலே இருக்கத்தான் செய்கிறது ஆனால் பாருங்கள் அல்லாஹ் எனக்கு எப்படிலாம் கொடுத்துருக்கான் ஒன்று புரியணும் மனித வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது கிடையாது கஷ்டப்படுறோமே சிரமத்தில் இருக்கிறோமே பொருளாதாரம் ரொம்ப டைட்டாக இருக்குதே மனக்கவலையாக இருக்குதே எதையாவது நினச்சி எதாவது பிரச்சனையாக ஓடிக்கிட்டே இருக்குதே தான் இதுலேருந்து வெளியே வரப்போகிறோம் நோயோடு நொம்பளத்தோடு எத்தனை வருஷம் தான் வாழ்கிறது இதுலேருந்து ரிலாக்ஸே கிடையாதா வெளியே வர முடியாதா என்றுலாம் நினைக்கவே வேண்டாம் நிச்சயமாக வல்ல அல்லா கண்டிப்பாக ஒரு வாழ்க்கையை மாற்றி தருவான் கண்டிப்பாக ஒரு சூழலை மாற்றுவான் இந்த வசனம் மட்டும் உங்கள் கவனத்தில் இருக்கட்டும் அல்லாஹ் சக்திக்கு மீறி யாரையும் சோதிக்க மாட்டான் சக்தி இருக்கிறது தான் அல்லாஹ் சோதித்துக் கொண்டிருக்கிறான் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் பலஸ்தீனத்தை கஸ்ஸாவை இன்னைக்கு நேற்று பார்க்கக்கூடிய காட்சி அல்ல ஆனால் இன்ஷா அல்லா அதே கஸ்ஸா இஸ்லாமிய மயமாக எழுந்து நிற்கும் இந்த உலகத்திற்கு பாடத்தை சொல்லும் எந்த பலஸ்தீன் உலகத்தை உலக அரங்கிலே என்று மிகப்பெரிய வேதனைக்கும் அநியாயத்திற்கும் ஒட்டுமொத்த அலுச்சாட்டியங்களுக்கும் இருப்பிடமாக இருக்கிறதோ அதே பலஸ்தீன் அதே கஸ்ஸா அல்லாஹ் தூக்கி நிப்பாட்டுவான் அங்கிருந்து ஈமான் உலகத்திற்கு பரவும் அப்படி ஒரு காலமும் வரும் வராமல் போகாது ஆனால் வல்ல அல்லாஹ்விடத்திலே வருவதற்கு கொஞ்சம் கொடுமையாக இருக்க வேண்டும் அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும் என்ன நமக்கு ஏற்பட்டாலும் மனம் தளர்ந்து விடாமல் வல்ல அல்லாவை பிடித்துக்கொண்டு இறைவா உன்னை விட்டால் எனக்கு கதி இல்லை எனக்கு நீனே கொடு வழியை என்று இருக்கமாக கேட்டால் எவ்வளவு பெரிய விஷயத்தையும் அல்லாஹ் அதை சரியான முறையிலே வழிகாட்டி கொடுப்பான் என்பதை வரலாறுகள் நெடுகளும் சொல்கிறார் அதை தான் சுரத்து தலாக்கினுடைய அத்தியாயத்திலே அல்லா சொல்கிறான் கஷ்டத்துக்கு பிறகு அல்லாஹ் நிச்சயமாக உங்களுக்கு விரைவாக சந்தோஷத்தை லேசை கொண்டு வந்து சேர்த்து விடுவான் என்கிறான் வல்ல அல்லாஹ் யோசிக்கக்கூடிய தோஃபிக்கையும் பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்கி அருள் முடிவானாக ஆமீன் வாசருதாவா அஹமது இல்லாஹி ரபில் ஆலமின் நவை